இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பெல்லாம் வைக்கலாங்க. டெய்லி ஏதோ ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றோமா, இன்றைக்கி வித்தியாசமாக எதுவும் செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஆனால் இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான். டேஸ்ட்டுனா அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்தது. வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டைல் நிலவு பச்சடி. இதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லி இருந்தால் போதும், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டு. வாங்க பார்க்கலாம். ஹாய், இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு ஆடி வெள்ளி வேறு, மூணாவது வெள்ளி வருதா, சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடு வாசல்லாம் தொடச்சி பூஜை ரூமெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வேலை வர கொல்லை பக்கம் நடந்துகிட்டு இருக்கா, எப்போவும் ரெகுலர் வேலை, அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப டக்குன்னு எப்பவும் போல் புளிக்குழம்பு சாம்பார் அது மாதிரி வைக்காமல் கொஞ்ச நேரத்திலே என்ன சூப்பராக செய்ய முடியுமோ அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அலசிட்டு வச்சுருக்கேன். அதான் அப்படி துவண்டு போயிருக்கு. ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளி ஊறட்டும். கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசியிருக்கேன். நான் அப்படியே ஃபுல்லாகவே அலசிட்டேன். இப்போ நம்ம காம்பை கட் பண்ணிவிட்டு பண்ணி எடுத்துக்குவோம். கொத்தமல்லி துவையல் புதினா துவையல்லாம் அரைப்போம், அதுவுமே சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இந்த தடவை வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுவோம். நல்லா ஒரு கட்டு மல்லியையும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ கட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி அலசிக்கலாம், உள்ளுக்குள்ளே மண்ணு கண்ணு இருக்கும். ஆந்திரா ஸ்டைல் கொத்தமல்லி பச்சடி. இப்போ கட் பண்ணி எல்லாத்தையும் அலசி இது மாதிரி எடுத்து வச்சுட்டோம் ஒரு பிளேட்டில். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டையும் இப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் இந்த மாதிரி பொரிஞ்சோடனே வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாதிரி பொரிஞ்ச பிறகு மாற்றி வச்சுட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அலசி வச்சுருக்கிற கொத்தமல்லியை நல்லா வதக்கி எடுத்துப்போம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்கினா போதும். இப்போ ஒரு பிளேட்டில் இதை மாற்றி ஆற வச்சுருவோம். மல்லித்தழையை வதக்கி எடுத்து இது மாதிரி கொஞ்சம் ஆற விட்டுட்டு இப்போ இந்த வெந்தயமும் கடுகும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதை பவுடராக இப்போ அடித்து எடுத்துப்போம். இது மாதிரி கடுகும் வெந்தயமும் அடித்த பிறகு நம்ம ஆற வச்சுருக்க கொத்தமல்லி தலையையும் அதிலேயே சேர்த்துடலாம்.
நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் தாராளமாகவே தாங்கும். அதனால் நல்லா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். இங்கே நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாவே இருக்கும். அதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு நாலஞ்சு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், பட்டை மிளகா, அதையும் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை. புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு. புளி கொதிக்கட்டும். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, இந்த தாளிக்கும் போதே இந்த பூண்டையும் அதோட சேர்த்து போட்டு வதக்கியிருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு வதக்கு வதக்கி அதில் சேர்த்துடலாம். கடுகு மிளகா போடும்போதே அந்த பூண்டையும் போட்டு சேர்த்து வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம புளியை ஊற்றிக்கலாம். மிஸ் பண்ணிட்டேன். பூண்டு தனியாக வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. இந்த அளவுக்கு வதக்கிட்டு அந்த புளி கொதிச்சிட்ருக்கு, அதில் கொட்டி விட்டுடலாம். இந்த புளியோட பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். புளி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லியெல்லாம், அதை அது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரெலாம் நல்லா சுத்தமாக வலிச்சு போட்டுருவோம். எல்லாரையும் கழுவி ஊற்றி விட்டு அந்த பச்சை தண்ணி ஊற்றணும் இல்லையா, கழுவி லைட்டாக ஒரு கொதி வந்துடட்டும். அவ்வளவுதான், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே எல்லாம் வதக்குனது தான். நம்ம ட்ராவல்லாம் போகும்போது இல்லை கோயிலுக்கு போகும்போது புளி சாதம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இது மாதிரி கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது.
என்னது?
இதுதான் ஆந்திரா ஸ்டைல் நிலவு பச்சடிமா, கொத்தமல்லி நிலவு பச்சடி. சாப்பிட்டு பாருங்க.
அப்படியா?
ஆமாம், நல்லா காரசாரமாக புளிப்பு உரப்பாக இருக்கும்.
ஆ,
ம் நம்மளுக்கு தான் புளிப்பு உரப்புனா பிடிக்கும் இல்லையா.
ஆமாம்.
தொட்டுக்கெல்லாம் ரொம்ப ஒன்றும் பண்ணலைங்க. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிட்டு, நாளைக்கு ஆடி வெள்ளிங்கிறதுனால வீடு வாசல் சுத்தம் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணவே லேட் ஆகிடுச்சி. மாம்பழம் ஆந்திரா ஸ்டைல் நிலவு பச்சடி, அவ்வளோதான் இன்றைக்கி சமையல்.
சிம்பிள் சமையல் தான்.
ம் கொத்தமல்லி துவையை தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
சிம்பிள் சமையல்.
அதை எப்போவுமே அரைச்சி சாதத்தில் போட்டு சாப்பிட்றது தான்.
சூப்பராக இருக்கு.
இது துவையலுக்கு பதிலாக பச்சடி.
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்குதாம்மா?
நல்லா இருக்கு.
ம் சாப்பிட்லாமா செஞ்சது மாதிரி?
ஆ, செஞ்சு சாப்பிட்லாம்.
இல்லை ஓரளவுக்கு தான் இருக்கா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாம், நேரம் இல்லாத டயத்தில் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம், ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது.
ஆமாம்,
புளியெல்லாம் ஊற்றிருக்கோமா, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குது.
ரொம்ப டக்குன்னு செய்கிற ரெசிபி தான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க நம்மளும் போய் சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
என்னப்பா பிடிச்சிருக்கா?
ரொம்ப அருமையாக இருக்குப்பா.
ம்
சூப்பராக இருக்குது.
எல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் அருமையாக இருக்குது.
சரி சரி, சாப்பிடுங்க. அதான் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம்.
நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா எல்லாருமே எல்லாருக்குமே பிடிக்கும், சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ம் ஆமாம்மா, ஜாமான் அங்கே தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஜாமான் வந்திருக்காங்களா? சரிம்மா, போய் எடுத்து கொடு.
நான் போய் எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆ நீங்கள் சாப்பிடுங்க சார், நேரம் ஆகிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு போயிடலான்னு ஓடியாந்தேன்.
சரி.